அனைவருக்கும் வணக்கம். இறைவனுடைய அருளால் இன்றைய தினம் என்னுடைய வழக்கறிஞர் தொழிலில் 13வது ஆண்டை அடியெடுத்து வைப்பதில் மிக்க பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இறைவன் அருளும் இயற்கையினுடைய அருளும் ஈன்றெடுத்த பெற்றோர், என்னுடைய வாழ்க்கை துணை நலம், அன்பு குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், சக வழக்கறிஞர்கள், மாண்புமிகு நீதிபதிகள், நீதிமன்ற பணியாளர்கள், அரசு, காவல்துறை, பொதுமக்கள், நண்பர்கள், வழக்காடிகள் என அத்துணை பேரும் என்னுடைய இந்த வளர்ச்சியில் இம்மியளவேனும் பங்கு கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே பெருமை கொண்டு அவர்களது குடும்பத்திற்கும் இறைவன் எல்லா வளமும் நலமும் அருள வேண்டும் என்று இந்த நேரத்திலே மனதார இறைவனை வேண்டி இந்த பயணத்தை தொடர்ந்து மக்கள் பணிக்காக செவ்வனே செயல்படுத்துவதில் தொடர்ந்து இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டி அனைவரையும் வணங்குகிறேன். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சாதாரண ஒரு குடிமகன் கூட நேரடியாக உச்சநீதிமன்றத்தை நாட முடியும் என்கின்ற ஒரு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு இது தெரிகிறது என்பது தெரியாது. இந்தியாவில் மிக உன்னதமான அரசியலமைப்பு சட்டத்தை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். குறிப்பாக சட்ட மாமேதை மாண்புமிகு டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையிலே வரி வடிவமைப்பு குழு அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நீண்ட நெடிய உழைப்பிற்கு பிறகு அது அரசியலமைப்பு சட்டமாக வந்திருக்கிறது. இந்த சட்டத்தில் குறிப்பாக பலதரப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை நிலையை அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள். சமுதாய ரீதியாக, அவர்களுடைய பொருளாதார ரீதியாக என்று பல்வேறு கோணங்களிலே அலசி ஆராய்ந்து ஒரு சாதாரண குடிமகனுக்கு இந்த நாட்டில் உரிமை மறுக்கப்படுகிற பொழுது, அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்ட உரிமை மறுக்கப்படுகிற பொழுது அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக சாதாரண ஒரு குடிமகன் கூட இந்தியாவின் உயர்ந்த உச்சபட்ச அதிகாரம் கொண்ட தலையாய நீதிமன்றம் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றத்தை எந்த விதமான வழக்கு செலவு இன்றியும் நாட முடியும். 1987 லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்ட், அனைவருக்குமான நீதி, அனைவருக்குமான சட்ட உதவி, நீதி என்பது நிதியால் தாமதப்படுத்தப்பட்டு விடக்கூடாது. நீதி என்பது நிதியால் தடைபட்டு விடக்கூடாது. சாமானியனுக்கும் நீதி சென்று சேர வேண்டும் என்பதிலே நீண்ட நெடிய பொதுநல வழக்குகள், பல்வேறு உச்சநீதிமன்ற தீர்ப்புகளுடைய அடிக்கோள்கள் இன்றைக்கு சட்டமாக்கப்பட்டு ஒரு நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு வழக்கு விசாரணைக்காக நீதிபதி முன்பாக ஆஜர்படுத்தப்படுகிற பொழுது ஆரம்ப கேள்வியாகவே உனக்கு வக்கீல் வைப்பதற்கு வசதி இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய ஒரு கட்டாய உரிமை இன்றைக்கு அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம்! எத்தனை நாடுகளில் இது இருக்கிறது? ரொம்ப ஆய்ந்து பார்த்தால் உலகத்தில் பல்வேறு நாடுகளால் இந்த பாரத தேசம், இந்திய தேசம் அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கு சுதந்திரத்திற்கு பிறகான அரசியலமைப்பு சட்டம் வானளாவிய உரிமையையும் வானளாவிய வாய்ப்புகளையும் இந்த பாரத மண்ணில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் வழங்கியிருக்கிறது. ஒரு அற்புதமான அரசியலமைப்பு சட்டத்தினுடைய ஷரத்து 32, ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய Indian citizen directly go before the Honourable Supreme Court of India for remaining their rights. எங்கு எப்பொழுது அவருக்கான அரசியலமைப்பு சட்டத்தால் கொடுக்கப்பட்ட உரிமை ஷரத்து 12இலிருந்து கிட்டத்தட்ட நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த 12இலிருந்து துவங்கக்கூடிய உரிமைகள், குறிப்பாக 19இல் கொடுக்கப்படக்கூடிய உரிமை, 20இல் கொடுக்கப்பட்டுள்ள உரிமை, ஷரத்து 21இல் கொடுக்கப்பட்ட உரிமை, இந்த மூன்று தான் மிக முக்கியம். ஷரத்து 19, 20, 21 இந்த மூன்று தான் மிக முக்கியமாக இந்திய குடிமகனுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அற்புதமான உரிமைகள். பேசுவதற்கு உரிமை, சங்கம் அமைப்பதற்கு உரிமை, தொழில் செய்வதற்கு உரிமை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதிக்கும் சுதந்திரமாக பவனி வருவதற்கு உரிமை, அங்கு போய் சங்கம் அமைப்பதற்கு உரிமை, எங்கு வேண்டுமானாலும் சொத்து வாங்க முடியும், எந்த மாநிலத்தை சேர்ந்தவரையும் திருமணம் செய்து கொள்ள முடியும், எந்த மதத்தைச் சேர்ந்தவரையும் திருமணம் செய்து கொள்ள முடியும், எந்த ஜாதியைச் சேர்ந்தவரையும் திருமணம் செய்து கொள்ள முடியும், எந்த மதத்தைச் சேர்ந்தவரும் எந்த மதத்தை சார்ந்த குழந்தையையும் தத்தெடுத்துக் கொள்ள முடியும். இந்தியாவில் எந்த மாநிலங்களும் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவருக்கும் விதிவிலக்கு இல்லை. இங்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சட்ட உரிமைகளும் அனைத்து விதமான சட்ட பாதுகாப்பும் அனைவருக்குமான உரிமை. பேசலாம், எழுதலாம், கருத்து சுதந்திரம் வெளியிடலாம், மேடை போட்டு பேசலாம், எல்லா விதமான உரிமைகளும் ஆர்டிகல் 19இல் கொடுத்துருக்காங்க. 20 கைது செய்வதிலே ஒரு அரெஸ்ட் செய்யப்பட்ட அல்லது பிரிவென்டிவ் அரெஸ்ட், முன்னெச்சரிக்கை கைதுகள், அவருக்கான உரிமைகள், யாரை கைது செய்யக்கூடாது, எப்படி கைது செய்ய வேண்டும், கைது செய்யப்பட்டவருக்கு என்ன சொல்ல வேண்டும், என்ன மாதிரியான வாய்ப்புகளை அவருக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். 21 அற்புதமான உரிமை, சுதந்திரமான வாழ்வியல் உரிமை. 21 பர்சனல் லிபர்ட்டி, தனி மனித வாழ்க்கை சுதந்திரம். ஸோ இது அற்புதமான இந்த மூன்று சரத்துக்களை கொண்ட இந்த அடிப்படை உரிமைகளை பற்றி நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள். மாட்டுக்கு இருக்கு சுதந்திரம், ஆட்டுக்கு இருக்கு சுதந்திரம், பாம்புக்கு இருக்கு சுதந்திரம், ஜீவராசிகளாக இருக்கக்கூடிய ஹியூமன் லைஃப், லிவிங் திங்ஸ் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கிறது. இது எல்லாமே பேசுகிறாங்க. ஸோ இந்த உரிமைகள், இந்த தலையாய உரிமைகள் பறிக்கப்படுகிற பொழுது இது எங்கெல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆதிக்க சக்தியாலோ அதிகார வர்க்கத்தாலோ ஜாதிய பலத்தாலோ மத பலத்தாலோ மறுக்கப்பட்டாலோ தடுக்கப்பட்டாலோ அல்லது மறைத்து வைக்கப்பட்டாலோ அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக ஒரு சாதாரண குடிமகன் கூட, கடைநிலை குடிமகன் கூட இலவச சட்ட உதவியை மையமாக கொண்டு, லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி ஆக்டை மையமாக கொண்டு டைரக்டாக டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்ய முடியும். அதுக்கு தான் அந்த அற்புதமான ஷரத்து 32 கொடுக்கிறது. அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படுகிற பொழுது உச்சநீதிமன்றத்துடைய கதவை தட்டலாம். அதுக்கு காசு வேணுமா சார்? டெல்லி நம்ம போக முடியாதே, வழக்காட முடியாதே, வழக்கறிஞரை சந்திக்க முடியாதே. பயப்பட வேண்டாம். அங்கே legal services authority, national legal service authority, supreme court legal service committee இதெல்லாம் இருக்கிறது. அதில் போய் நம்ம மனு கொடுக்க முடியும். மொழி பிரச்சனை இருக்கிறதே, கவலை வேண்டாம். ஆட்சி அதிகாரம் பெற்ற மொழிகள் 22 மொழிகள் இருக்கிறது. அந்த மொழிகளில் எந்த மொழியில் வேணாலும் உங்களுடைய மனுவை நீங்கள் எழுதி கொடுக்கலாம். டெல்லியிலே சென்று தமிழிலே அந்த மொழியை நம்ம மொழியில் பேசி நம்முடைய குறையை சொல்ல முடியும். சுப்ரீம் கோர்ட்டில் டிரான்ஸ்லேட்டர் இருந்து பதிந்து கொள்வார்கள். அற்புதமாக ஆர்டிகல் 32 மூலமாக நம்முடைய உரிமைகளாக, முக்கியமான உரிமைகளாக இருக்கக்கூடிய ஆர்டிகல் 19, 20, 21 பறிக்கப்படுகிற பொழுது, அது மூன்றும் எப்பொழுது பறிக்கப்படலாம், எப்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்படலாம்? ஒரு எமர்ஜென்சி காலகட்டம், எக்ஸ்டர்னல் எமர்ஜென்சி, இன்டர்னல் எமர்ஜென்சி என்று சொல்வார்கள். வெளிநாடுகளிலிருந்து நம்முடைய நாட்டிற்கு அச்சுறுத்தல், உள்நாட்டு கலவரங்கள், இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான நிலைகளிலே மட்டும்தான் இந்த அடிப்படை உரிமைகளில் சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். மற்றபடி எந்த சூழ்நிலையிலும் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை ஒரு மனிதனுக்கு அந்த மூன்று முக்கியமான உரிமை யாரும் தடுக்க முடியாது. அப்படி தனிநபராலோ அரசாங்கத்தாலோ அதிகார வர்க்கத்தாலோ காவல்துறையாலோ வேறு சட்ட ரீதியாக அன்றி பிற வேறு எந்த வகையிலும் ஒருவனுக்கு அந்த உரிமைகள் பறிக்கப்படுகிற பொழுது, தடுக்கப்படுகிற பொழுது, மறைக்கப்படுகிற பொழுது அந்த உரிமையை மீட்டெடுப்பதற்காக ஒரு சாமானியன் உச்ச நீதிமன்றத்தினுடைய கதவை நாட முடியும். இந்த ஆர்டிகல் 32 எவ்வளவு அற்புதமான விஷயம்.
ஆர்டிகல் 226 உயர்நீதிமன்றத்திலே வானளாவிய அதிகாரம், மிகப்பெரிய அதிகாரம் கொண்டிருக்கிறது. அந்த அதிகாரத்திலும் நாம் கதவை நாட முடியும், கதவை தட்ட முடியும், உயர்நீதிமன்றத்தினுடைய கதவை. எந்தெந்த வகைகளிலே நமக்கு ஒரு அரசு அதிகாரத்து வர்க்கத்திலிருந்து நமக்கு ஒரு சான்றிதழ் கிடைக்கவில்லை, அல்லது இல்லீகலாக ஒருத்தர் ஒரு போஸ்டிங்கில் பதவிக்கு போயிடுறாரு, அப்போ 226 எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஹைகோர்ட்டில் 226 மூலமாக ஹைகோர்ட்டின் கதவை தட்டலாம். பணம் தேவையில்லை, அங்கே உயர்நீதிமன்றத்தில் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இருக்கிறது. ஒரு குறைந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவர் உயர்ந்த பொறுப்பில் இருக்கார், அவர் எப்படி அந்த பொறுப்பில் இருக்காருன்னு கேள்வி கேட்க முடியும். நமக்கு ஒரு பட்டா கிடைக்கல, தண்ணி கிடைக்கல, கரண்ட்டு கிடைக்கல, பஸ் ஸ்டாண்டு கிடைக்கல, ரோடு இல்லை, நீங்கள் ஹைகோர்ட்டு கதவை தட்ட முடியும், ஆர்டிகல் 226. நமக்கு அதே போல் வேறு மாதிரியான ஒரு ஸ்டே வேணும், இல்லீகலாக ஒரு கீழ்நிலை கோர்ட் வந்து தப்பாக நடந்துக்கிறது, ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ்லேருந்து மாறுது, ஹைகோர்ட்டு போங்க. இப்படி பல்வேறு விஷயங்களில் ஒரு நபர் காணாமல் போயிட்டார், ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போடுங்க 226 ஹைகோர்ட் போங்க. ஸோ ஒரு சாமானிய குடிமகன் ஆர்டிகல் 32 மூலமாக டைரெக்டாக சுப்ரீம் கோர்ட்டு கதவை தட்ட முடியும். உரிமை பறிபோகிற பொழுது, ஃபண்டமெண்டல்ஸ் ரைட்ஸில் கேள்விக்குறி வருகிற பொழுது, ஃபண்டமெண்டல்ஸ் ரைட்ஸ் தடைபடுகிற பொழுது, எமர்ஜென்சி காலம் தவிர்த்து மற்ற நேரங்களில் மற்ற விதமான அதிகார வர்க்கங்களுக்கு நாம் டைரக்ஷன் கொடுப்பதற்காக, நாம் பெறுவதற்கான உத்தரவு பெறுவதற்கு ரிட் பெட்டிஷன் 226 ஹைகோர்ட்டு போக முடியுது. எல்லாத்துக்கும் காசு தேவையில்லை. ஹைகோர்ட்லேயும் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி இருக்கிறது, சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்கிறது. இதைத்தான் என்னுடைய 13வது ஆண்டு வழக்கறிஞர் தொழில் அடியெடுத்து வைக்கிற இந்த நேரத்திலே ஏழை எளிய மக்களுக்காக இந்த அற்புதமான வாய்ப்பினை நான் சொல்லுவதிலே மிக பெருமை கொண்டு, என்னுடைய இந்த வழக்கறிஞர் தொழில் பயணத்திற்காக எனக்கு பின்புலத்திலே நிறைய உதவிகள், பல்வேறு விதமான உதவிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கிராம பெரியவர்கள், என்னுடைய நண்பர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், வழக்காளிகள், காவல்துறையினர், உறவினர்கள், அற்புதமான வாழ்க்கை துணை நலம் பெற்றோர்கள் அனைவருக்குமே, சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்து, அவர்களுக்கும் இறைவன் எல்லா அருள் புரிய வேண்டும், எல்லோருக்கும் எல்லா அருள் புரிய வேண்டும், மனித உரிமை கிடைக்க வேண்டும், மனிதம் போற்றப்பட வேண்டும், மனிதநேயம் காக்கப்பட வேண்டும், உறவுகள் பேணப்பட வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும். மனிதன் மனிதனாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையிலே சட்ட போராட்டங்களுக்கு இடமில்லை என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தி நன்றி கூறி நெஞ்சார்ந்த நன்றிகளை உங்களுடைய பாதங்களிலே வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.